ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களை கும்பராசி நேயர்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படின்றத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறீங்க. பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உண்மையாலுமே கும்பராசி நேயர்களுக்கு தான் வந்து சூப்பராக வந்து செட் ஆக போகுது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு இந்த தையிலிருந்து ரொம்ப நல்ல மாற்றங்களானது கிடைக்க ஆரம்பிக்க போகுது. அதாவது வரக்கூடிய அமாவாசை இன்னும் உங்களுக்கு வந்து விசேஷங்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக முன்னோர்களுக்கு கடமைகளை செய்யக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களாக இருக்கீங்களா? நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு செலவானாலும் சரி, இந்த வருடம் இந்த தை அமாவாசையில் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு வழிபாடுகள் செய்யுங்க. செய்ததுக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் இது வரைக்கும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நிறைய மாற்றங்களை நீங்கள் வந்து சந்திக்க போறீங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கும்பராசி நேயர்களுக்கு பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், 2026 இருந்தே உங்களுக்கு மிக அற்புதங்களானது நிகழப்போகுது அப்படின்னு. அதனுடைய ஆரம்பத்தினுடைய தொடக்கமாகவே இந்த நாளை வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இந்த தை அமாவாசை இப்போ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு வருடம் நடுவில் இருக்கு இல்லையா, அந்த வருடம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே வழிபாடு செய்யுங்க. அமாவாசையில் எப்படி வழிபாடுகள் செய்யணும், என்ன செய்யணும், எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை நீங்கள் நிறைய பதிவுகளில் பார்த்துருக்கலாம், கேட்டிருக்கலாம். அதே போலயே நம்மளுடைய சேனல்லையும் நிறைய போஸ்ட் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காம விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து சிறப்பான நாள் தான். அதுலேயும் அமாவாசை அப்படிங்கிறது எண்ணிலடங்காத நன்மைகளை கொண்டு இருக்கக்கூடிய நாள், அதீத சக்தி பெற்ற நாள், நேர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்கக்கூடிய நாள். அதாவது இந்த நாளில் வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆன்மீக பலமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகள் அமாவாசை வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கும்பராசி நேயர்களே, நீங்கள் இந்த நாளை மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எல்லாம் வந்து தீர்றதுக்கு கண்டிப்பாக இந்த அமாவாசை வழிபாடு செய்யுங்க. ஸோ அமாவாசை வழிபாடு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக தாய் தந்தை இழந்திருக்கக்கூடிய ஆண்கள் வந்து இருந்தே ஆகணும். அதே மாதிரி கணவனை இழந்திருக்கக்கூடிய பெண்கள் வந்து இருக்கணும், பிள்ளைகளை இழந்திருக்கக்கூடிய பெற்றோர், நீங்கள் எல்லாருமே வந்து அமாவாசை வழிபாடுகள் வந்து செய்யணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்னோர்களை வந்து சாந்தப்படுத்தி கொடுக்கும். நம்மோடு வாழ்ந்து மறைந்தவர்களை நம்ம நினைவு கூறக்கூடிய வகையில் இருக்கும். ஒரு உடலில் விட்டு உயிர் போயிடுச்சு அப்படின்னா அந்த உயிருக்கு வந்து தேவையான அந்த பசி தாகம் வந்து தீராமல் அந்த ஆன்மா பார்த்திங்கன்னா அலைஞ்சிட்டே இருக்கும். அந்த ஆன்மாவை சாந்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அமாவாசையில் வழிபாடுகள் செய்யுங்கன்னு சொல்கிறது. ஏன்னா ஒவ்வொரு அமாவாசையிலையுமே அந்த ஆன்மா பார்த்திங்கன்னா பசி தாகத்தை வந்து தீர்த்துக்கிறதுக்காக தங்களுடைய சந்ததிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வருவாங்க. அந்த இல்லத்தில் வருவாங்க. எப்படின்னா காகத்தினுடைய மறு வடிவம் தான் வந்து முன்னோர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ காகத்தின் ரூபத்தில் வருவாங்க. அதனால தான் அன்னைய தினத்தில் உங்களுடைய கைகளால் ஏதாவது கொஞ்சமாவது, அதாவது காக்காக்கோ குருவிக்கோ நாய்க்கோ பசுக்கோ எறும்புக்கோ ஏதோ ஒரு உயிரினத்துக்கு உங்கள் கையால் வச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா சாப்பாடுன்னு கேட்டு வரக்கூடிய அந்த அந்தணர்களுக்கு யாருக்காவது கொடுங்க. இல்லாத இயலாதவர்களுக்கு வந்து பார்த்து நீங்கள் செய்யுங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய கர்மாக்களை வந்து அழிக்கும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நிகழ்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய வகையில் உதவியாக இருக்கும். பெரும்பாலும் இது மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக உங்களுக்கு ஒன்றும் செலவாக போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் செய்யணும், உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி நீங்கள் செய்யுங்க. ஸோ இது மாதிரி இருக்கும் பொழுது முன்னோர்களுடைய பழி, அதாவது சாபங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாம் போயிடும். இது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை நம்ம நினைவு கூறக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்றதுனால மறக்காமல் எல்லாரும் வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த நாளில் யாரெல்லாம் வந்து முன்னோர் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி வழிபாடுகள் எடுக்காமல் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் வந்து செய்யட்டும். அவங்க செய்யும் பொழுது தான் உங்களுக்கும் நல்லது நடக்கும். ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் செய்யக்கூடியது தான் பிள்ளைகளை போய் சேரும். ஸோ நீங்கள் உங்களுடைய கடமைகளை சரியாக செஞ்சீங்க அப்படின்னா அந்த பழியோ பாவமோ அதனால் வந்து ஏற்படக்கூடிய எந்த ஒரு துன்பமோ உங்களுடைய பிள்ளைங்களை போய் சேராமல் இருக்கும். வாழ்க்கையில் எவ்வளவு கடனோ எந்த ஒரு தோஷமோ நீங்கள் விட்டுட்டு போனாலும் போகலாம். ஆனால் பித்ரு கடனையும் பித்ரு தோஷத்தையும் மட்டும் உங்களுடைய சந்ததியினர்களுக்கு வந்து விட்டுட்டு போகாதீங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்மத்தோட தீரக்கூடிய ஒரு விஷயமே கிடையவே கிடையாதுங்க. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தொடரக்கூடிய ஒரு பாவம். அதனால் வரக்கூடிய அடுத்தடுத்த சந்ததியினர்கள் வந்து பாதிப்படைவாங்க அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் அவங்கள வந்து பாதிப்படைய செய்யும். ஸோ அமாவாசை எவ்வளவோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க இந்த அமாவாசைக்கு அப்புறமா கும்பராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஸோ கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு புத்தாண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் பல வகையில் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம்தான். ஏன்னா இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படி இருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தான் உங்களுக்கு பல பிரச்சனைகளை வந்து கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா ராகு தான் ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இவர் வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும் பொழுது எதிர்பார்ப்புகளை எல்லாம் அதிகமாக்கி கொடுக்குறாரு. அந்த எதிர்பார்ப்புகளை நீங்கள் வைக்கும் பொழுது ஒரு சில நேரங்கள் அதை ஏமாற்றங்களாகவும் உங்களுக்கு மாறிட்டு இருக்குது. அதை தான் உங்களால் வந்து தாங்கிக்க முடியல, பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க ஆரோக்கியத்தில் கவனமாக தான் இருக்கணும். இன்னும் ஒரு சில மாதங்கள் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படும். சொல்லப்போனால் பூச்சி கடிக்கிறது, விஷக்கடி இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டிலே இருந்தீங்கன்னா கூட நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கணும். நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்து பத்திரமா இருங்க. இரவு நேரத்தில் நீங்கள் அதிகமாக வெளியில் போக வேண்டாம்.
இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஜனவரியில் வந்து நடக்கும். அதே போல் ராசிக்கு அதிபதினா உங்களுக்கு சனி பகவான் தாங்க. சனி பகவான் ரெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஸோ கட்டாயமாக வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதமே நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ உங்களுடைய மாற்றம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கிடைக்கும்னே சொல்லலாம். வேலையின் மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானம் வந்து கொடுக்குவார். ஏன்னா குருவோட வீட்டில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேலையும் கொடுப்பாரு, வேலைக்கான பலனையும் வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு கோபம் ஏற்படலாம். இந்த கோபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல மணி நேரம் வந்து இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதாவது இந்த கோபத்தோடையே கொஞ்சம் நேரம் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ரெண்டில் சனி இருக்கிறார் அப்படின்றதுனால வீட்டு வேலை செய்யணும், உங்களுக்கு ஆட்கள் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதத்தில் நல்ல ஆளாக உங்களுக்கு செட் ஆகிடுவாங்க. ஸோ வீட்டுக்கு வேலைக்கே ஆள் கிடைப்பாங்க. தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். அதுதான் நமக்கு முக்கியம். தெய்வத்தினுடைய அனுகிரகம் எப்போ கிடைக்க ஆரம்பிக்குதோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திலே தெய்வ அனுகிரகம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய பேச்சால மதிப்பு மரியாதையெல்லாம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து எப்போதுமே வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி வந்து பேசுங்க. எது நடந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்லது என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் சிந்தித்தீங்க அப்படின்னா பெருசாக நீங்கள் பாதிப்படைய மாட்டீங்க. ஒரு சிலருக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், படிப்பு நல்லா இருக்கும். மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது. நெகட்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பேசாதீங்க. ஏன் சொல்லப்போனால் நீங்கள் அதை பற்றி சிந்திக்க கூட செய்யாதீங்க. எல்லாம் மாறும், எல்லாமே நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாகவே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வைப்பு எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். உங்களோட பேசக்கூடியவங்களுக்கும் பழகக்கூடியவங்களுக்கும் அந்த இது கிடைக்கும் பொழுது அவங்களும் வந்து நல்ல ஒரு நிலைக்கு வந்து மாற முடியும். ஸோ பயணமும் அப்படி தான் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கொடுக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சரிங்க, பேசுகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு கண்டிப்பாக யோசிச்சுட்டு பேசுங்க. யார்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் சிந்தித்து பேசுங்க. உங்கள் வீட்டில் இளைய சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களாலையும் இப்போ உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். பழைய சொத்துக்கள் எதுவும் விற்பனைக்கு போக வேண்டி இருக்குன்னா அது நல்லா விற்பனைக்கு போகும். அதன் மூலமாக லாபம் கிடைக்கும். யோகமெல்லாம் அதுக்காக இருக்குது. ஸோ புதுசாக வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் வேலை கிடைக்கும். ஸோ மனசுக்கு அதனால் தைரியம் கிடைச்சிடும். அதே போல் உங்களுடைய கணவர், கும்பராசியுடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கணவருக்கு எல்லா வகையிலையுமே உயர்வுகள் நிச்சயமாக வந்து கிடைக்கும். உங்களுடைய எனர்ஜி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து இருக்குது. ஸோ அவங்களும் அதன் மூலமாக நல்ல பயன் பார்ப்பாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு தான் அப்படின்னு இல்லை, கும்பராசியுடைய பெண்களாக இருந்தீங்கனாலும் உங்களுடைய வைப்பு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கும். எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு உயர்வுகள் கிடைக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் சிறப்பாக இருக்கிறாரு. குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக நிச்சயமாக கும்பராசி நேயர்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் உயர்ந்த நிலைக்கு வந்து போக போகிறீங்க. ஸோ இந்த பொருளாதாரத்தில் நம்ம எப்படி இருக்கோமோ அதை வச்சு தான் நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் கௌரவமும். என்னதான் குணத்தால் சிறந்தவங்களாக இருந்தாலும் யாரும் வந்து அப்படி சொல்கிறதே கிடையாது. இந்த பொருளாதாரம், நம்மளுடைய வாழ்க்கை தரம், இதை வச்சு தான் வந்து எல்லாருமே வந்து நம்மளுடைய பழகக்கூடிய விதமாக இருக்கட்டும், பேசக்கூடிய விதமாக இருக்கட்டும், அப்படி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சிறப்பாக இருக்கும்.
ஸோ சுக்கிரன் 11வது வீட்டில் இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக செலவு இருக்கும். வீட்டுக்காக ஒரு சில செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். வீட்டை அலங்காரப்படுத்துறது, இல்லை வீட்டுக்கு ஏதாவது பொருட்களை வாங்கி போடுறது, இந்த மாதிரி ஏதாவது செய்வீங்க. அதனால் உங்களுக்கு செலவுகள் அப்படின்றது இருக்கும். அதே போல் நீங்கள் வாகனங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த வாகனத்துக்கு அடிக்கடி செலவு பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு வளர்ச்சியானது அவங்களுக்கு வந்து ஏற்படும். நல்ல ஒரு நிலைக்கு வந்து போவாங்க. பிள்ளைங்களுடைய கல்வி தொடர்பான விஷயங்கள்லையும் நல்ல ஏற்றம் கிடைக்கும். அதே போல் பிள்ளைங்களுக்காக திருமணமாகாமல் இருக்குன்னா அதெல்லாம் வந்து ஆகும். செய்தொழிலுக்கு வந்து நல்ல ஒரு விருத்தி கிடைக்கும். ஸோ பிள்ளைங்களுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுடைய ராசி பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை கொடுக்கும். பதவி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், அற்புதமான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண பரிவர்த்தனைகள் செய்கிறீங்க அப்படின்னா அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சந்திர பகவான் 4வது இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால கட்டாயமாக கும்பராசிக்காரங்க இந்த டைமில் சொந்தமாக வீடு கட்டி குடி போயிடுவீங்க. சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படின்றது உங்களை பெற்றோர்களுக்கு வந்து ஏற்படலாம். ஸோ அவங்களையும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. பாதிப்பு அப்படின்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. இருந்தாலும் இந்த டைமில் கும்பராசிக்காரங்க நரசிம்மரை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல தைரியம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தலைமை பண்பு வந்து கிடைக்கும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். அதனால் நரசிம்மர் வழிபாடு செய்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் கும்பராசி நேயர்களே நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.